இப்ப கொலுவோட நானும் கொலுவீட்டு இருந்து இப்ப உங்களோட பேசிட்டு இருக்கேன் எதை பத்தி நவராத்திரியை பத்தி இந்த உலகம் இருக்கிற இந்திய மக்கள் ஆனந்தமா கொண்டாடுறாங்க பாருங்க நவராத்திரி திருவிழா நவ அப்படின்னா என்ன அர்த்தம் ஒன்பது ஒன்பது ராத்திரிகள் பத்து பகல் அது என்னங்க கணக்கு அப்படின்னு நீங்க கேக்கலாம் ஆமா நம்ம நாட்டுல நாலு நவராத்திரி வருது நம்ம கொண்டாடுறது ஷரத் ருத்து ஷரத் அப்படின்னாக்கா மழைக்காலத்தில் கொண்டாடப்படுகின்ற இந்த நவராத்திரி இன்னொரு நவராத்திரி ராமநவமின் போது வரும் கோடை காலத்துல அது பேர் வசந்த நவராத்திரி அப்புறம் ஆஷாட நவராத்திரின்னு ஒன்று அப்புறம் மாக பௌஷ நவராத்திரின்னு ஒன்று ஒரு வருஷத்துல நாலு வித நவராத்திரி வரும் அதுல சிறப்பானது இந்த நவராத்திரி காரணம் இது தேவியை பற்றியது யார் இந்த தேவி எதுக்காக அவளை நாம் கொண்டாடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த நவராத்திரி விழா இந்த நவராத்திரி அப்படிங்கிற பொழுது நாமெல்லாம் என்ன செய்யறோம் ஒரு விஷயம் செய்கிறோம் எல்லார் வீட்லையும் நவராத்திரிக்கு பொம்மை வாங்கிட்டீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க என்ன பொம்மை எதுக்காக பொம்மை அப்படின்னு கேட்டாக்கா யா संस्थिता ரூபேணை நமஸ்தை நமஸ்தை நமோ நம எந்த தேவியானவள் எல்லா உயிர்களிலும் சக்தியாக எனர்ஜியாக விளங்குகிறாளோ அவளை வணங்குகிறேன் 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 அப்படிங்கிறது தேவி மகாத்மியம் எதற்காக இப்போ நாம் சொல்கிறோம் சக்தி இல்லைன்னாக்க பேசாமல் சிவனேன்னு கடை அப்படிங்கிறோம்ல அந்த சிவனுக்கு சக்தியாக இருப்பவள் நம்முடைய எல்லா உயிர்களிலும் சக்தியாக எனர்ஜியாக இருக்கிறதுனால தான் நம்ம சாப்பிட்றோம் நடக்கிறோம் வேலை செய்கிறோம் சக்தி வேணும் அப்படி சக்தியாக நமக்குள்ளே இருப்பவள் தான் அந்த தேவி அவளை நாம் எப்படி கொண்டாடுறோம் முதல் மூணு நாள் துர்கையாக அடுத்த மூன்று நாள் லக்ஷ்மியாக அதுக்கும் அடுத்த மூன்று நாள் சரஸ்வதியாக அதுக்கும் அடுத்து பத்தாம் நாளைக்கு விஜய தசமியாக வெற்றி பெற்ற தசமி நாளாக கொண்டாடுகிறோம் எதுக்கு இந்த மூணு பேரையும் மூணு மூணு நாளாக வச்சு கொண்டாடுறோம் இந்த பக்கத்தில் இது வழக்கம் இந்த பக்கங்கிறது நம்ம த தென்னகத்தில் கல்கட்டாவில் துர்காஷ்டமின்ட்டு அன்னியிலேருந்து ஆரம்பித்து தான் கொண்டாடுவாங்க சில ஊர்களில் ராமர் ராவணனை வென்று அப்படி வெற்றி பெற்று அயோத்தியாவுக்கு திரும்பி வந்த நாள் விஜயதசமி அந்த நவராத்திரி கொண்டாடுறாங்க அங்கே ராவணனுடைய பெரிய செலை வச்சு உள்ளுக்குள்ளே பட்டாசு எல்லாம் வச்சு அவனை வெடிக்க வச்சு வேடிக்கை பார்த்து சந்தோஷமாக கொண்டாடுவாங்க அது ராம்லீலா நாம் எல்லா உயிர்களிலையும் சக்தியாக இருக்கிறாள் அப்படிங்கிறத மார்க்கண்டேய புராணத்தில் இருக்கிற தேவி மகாத்மியத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னேன் அதனால தான் நாம் என்ன செய்கிறோம் அதை அடுத்த தலைமுறைக்கு எல்லாத்துலேயும் தேவி தான் இருக்கா எல்லாத்துலேயும் சக்தியாக இருக்கான்னு சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு புரியாது அதுக்காக நாம் என்ன பண்ணுறோம் மண்ணாலான பொம்மைகளை செய்து அதை ஒரு படி வச்சு அதில் வரிசையாக அடுக்கி வச்சு இதுதான் இப்படித்தான் வாழ்க்கை இதுதான் தேவி இருக்கிற இடம் அப்படிங்கிறத நாம் காட்டுறோம் தேவி எதுலெலாம் இருக்கா அப்படிங்கிற காட்டுறதுக்காக தான் வைக்கப்படுவது கொலு இதை இப்பெல்லாம் சொல்கிற போது எங்கள் வீட்டில் கொலு வச்சுருப்போம் அங்கே கொலு இல்லை கொலு கொலுன்னா கொலு வீற்றிருப்பது அப்படின்னாக்கா ஒரு அரசன் ஒரு அரச சபையில் அப்படி உட்காந்துருக்காங்கன்னா அரசன் கொலு வீற்றிருக்கிறான் அந்த கொலுங்கிற வார்த்தைக்கு அமர்ந்து இருப்பது இங்கே எல்லாத்தையும் அழகாக அடுக்கி வச்சு பார்க்குறோம் இல்லையா ஒரு ஒரு உயிர்லயும் தேவி இருக்காங்கிறதுக்காகத்தான் நம்ம என்னெல்லாம் வைக்கிறோம் வெறும் சாமி மட்டும் வைக்கிறது இல்லை இந்த கொலுவில் தெய்வங்கள் மனிதர்கள் அன்றாட வாழ்க்கையில யார் யார் என்னெல்லாம் செய்கிறாங்களோ எல்லாத்தையும் வச்சுட்டு புல் பூச்சி புழு எல்லாத்தையுமே வைக்கிறோம் பொம்மை வடிவில் வைக்கிறோம் நிஜமாவே புல்லெல்லாம் கொண்டு வைக்கிறோம் ஏன் அப்படின்னு கேட்டா அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் எதுக்கு வைக்கணும் எப்படி இந்த மாதிரி ஆர்டரில் வைக்கணுங்கிறத அடுத்த தலைமுறைக்கு சொல்வது பெரியவர்களுடைய கடமை ரொம்ப பேருக்கு அது தெரியறதில்ல என்ன திரும்ப சொல்லுவாங்க எங்கள் மாமியார் வைச்சாங்க எங்கள் வீட்டு வழக்கம் அதனால நான் அப்படியே வைக்கிறேன் அப்படின்னுட்டு இதை எப்படி ஆரம்பிப்பாங்கன்னு கேட்டால் அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி எங்கள் வீட்டு கொலுப்படி எங்களுக்கு முறைப்படி அப்படின்னு ஆயிரத்தெட்டு படி சொல்வாங்க படிகளில் தான் இந்த கொலுவை வைக்கிறோம் அது என்ன படி அப்படின்னு கேட்டாக்க மூன்று ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற வகையில ஒத்தப்படையில நீங்கள் யார்த்தையான்னு கேட்டு பாருங்க ஏங்க அது மூணு படி வைக்கணும் ஏங்க அஞ்சு படி வைக்கணும் ஏன் ஏழு படி வைக்கணும் இப்படி எல்லாம் கேட்பாங்க கேட்டால் ரொம்ப பேர் தெரியாது எங்கள் வீட்டில் வைப்பாங்கன்னுட்டு மூன்று படி எதற்காக முடிஞ்ச அளவுக்கு அவங்கவுங்க வீட்டு இடத்த பொறுத்தது இப்போ பெரிய ஹாலாக இருந்ததுன்னா நல்ல பெரியசா வைக்கலாம் வீடு ஒரு சின்னதா இருக்கு ஒரு சின்ன ஹால் தான் இருக்கு அப்படின்னு கேட்டாக்க மூணு படி வைக்கலாம் அந்த மூணு படி ஏன் அப்படின்னு கேட்டாக்க துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி ஆகிய மூவருக்காக மூன்று படி சரி ஐந்து படி சரி ஐந்து படி ஐந்து படிங்கிறது அவளுடைய சக்தியர் நான் சொல்றது பிந்துவில் உட்காந்துருக்கிற ராஜராஜேஸ்வரிக்கு ரொம்ப வெணுங்கப்பட்டவங்க ஐந்து தேவியர் அந்த அடுக்கு அவங்க அஞ்சு படியில் இருபத்தஞ்சு தேவியர் உட்காந்துருக்கிறதா கணக்கு ஒரு படியில் அஞ்சு பேர் இப்படி உட்காந்துருப்பாங்க ஐந்து இருபத்தைந்து பேர் உட்காந்துருக்குறாங்கன்னு அதெல்லாம் நமக்கு கொஞ்சம் பியாண்ட் அவர் கென் அப்படின்னு சொல்லுவாங்களே அதை தெரிஞ்சுக்க வேண்டாம் அஞ்சு வைக்கிறோம் ஏழு அப்படின்னு கேட்டாக்க ஏழு பிறவிகள் உண்டு புல்லாய் கூடாய் புழுவாய் மரமாய் என்று ஒரு ஒரு அறிவுள்ள அந்த ஆறு அறிவு படி ஆச்சா ஏழாவது மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்கிறத காட்டுறதுக்காக ஏழு படி ஒன்பது படி எதுக்கு வைக்கிறாங்க ஒத்தப்படையில் அப்படின்னு கேட்டாக்க நவதுர்கைகளால் கொண்டாடப்பட்டது தான் இந்த நவராத்திரி நவதுர்கைகளாக ஒரே சக்தி ஒன்பது பேராக வந்து அசுரர்களை அழித்ததினால் அந்த ஒன்பதாவது படி ஆக மூணுக்கும் விளக்கம் தெரியும் அஞ்சுக்கும் தெரியும் ஏழுக்கும் தெரியும் ஒன்பதுக்கும் தெரியும் ஏன் மண்ணால் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல மண்ணால் தான் பொம்மைகள் செய்து வைக்க வேண்டும் சாதாரணமாக என்ன பண்ணுவாங்கன்னாக்கா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லலாம் வைக்கிறாங்க அது வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் நான் சொல்வேன் மரம் அல்லது மண் இதுதான் நம்மளுடைய இயற்கையோடு இயைந்ததுங்கிறத நம்ம மறந்துடுறோம் எப்படி வைப்பாங்க அப்படின்னு கேட்டாக்க அமாவாசை மகாலய அமாவாசை அன்னைக்கு படியெல்லாம் கட்டிடுவாங்க வீட்டில் இருக்கிற அந்த வீட்டு ஐயாவுடைய நல்ல தூய்மையான வெள்ளை வேஷ்டியை எடுத்து போடுவாங்க இப்போ கலர் கலராக எல்லாம் போடுறாங்க புடவையெல்லாம் போடுறாங்க போட்டுக்கலாம் பாட்டியோடைய புடவையெல்லாம் எடுத்து முப்பாக புடவையெல்லாம் எடுத்து கூட நவராத்திரி வைக்கிறாங்க எதற்காக வெள்ளை வேஷ்டியில் போட்டாங்கன்னாக்கா தூய மனத்தோடு இந்த தூய்மையை காட்டுவதற்காக தூய மனத்தோடு உன்னை கொலுவீற்றிருக்கச் செய்து நாங்கள் வணங்குகிறோம் தாயே அப்படி என்பதற்காக தான் அந்த வெள்ளை வேஷ்டியில் போட்டு அந்த காலத்தில் நான் சொல்கிறது அந்த காலத்தில் அப்படி செஞ்சாங்க இப்போ காலத்தில் நிறையா மாறுதல்கள் வந்திருக்கு அமாவாசை அன்றைக்கி என்ன செய்வாங்க சாஸ்திரத்துக்கு ரெண்டு மரப்பாச்சியை எடுத்து அப்படி படுக்க வச்சுருவாங்க இந்த ஒரு படியில் படுக்க வச்சாச்சுன்னா கொலு வச்சாச்சுன்னு ஒரு ஒரு மனசுக்கு திருப்தி அடுத்த நாளைக்கு அழகாக அடுக்குவாங்க ஒரு ஒரு படியாக ஒரு ஒரு படியாக அடுக்கிறது இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லணும் ஒரு மண் பொம்மையை ஏன் வைக்கிறோம் ஏன் மர பொம்மையை வைக்கிறோன்னாக்க இது ரெண்டுமே ஐம்பூதங்களால் ஆக்கப்பட்டவை பயன்படக்கூடியவை இப்போ எப்படி மரம் எப்படிங்க ஐம்பூதத்தோட சம்பந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ஒரு மரம் விளையிறதுக்கு நிலம் வேணும் மண் தண்ணி ஊற்றணும் ரெண்டாவது சூரிய வெளிச்சம் வேணும் காற்று வேணும் மூணாச்சா அதுக்கு மேலே அது ஆகாயத்தை நோக்கி வளர்கிறது ஆகாயமும் முடிச்சிட்டோம் ஆமாம் மரத்தில் நெருப்பு எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் நெருப்பு எரியறதுக்கு மரம் ரொம்ப முக்கியம் அதை சொல்ல முடியாது இப்போது யாகங்கள் செய்கிறாங்க பார்த்துருக்கீங்களா அங்கே நீங்கள் உங்கள் அடுப்பில் இப்படி வத்தி பொட்டி வச்சு பற்ற வச்சதெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க அரணிக்கட்டைன்னு ஒன்று உண்டு அதுக்குன்னு உண்டான கட்டையை வச்சு இன்னொரு கட்டையை அதில் வைத்து கடைவார்கள் அப்படி அப்படியே அப்படியே அப்படி ரொம்ப வேகமாக நல்ல வலிமையாக அப்படியே கடையிற பொழுது லேசாக போக வரும் அங்கே தேங்காய் நார் வைப்பாங்க அது அப்படியே பற்றிக்கும் அதைத்தான் கொண்டு வந்து யஜ்யத்திற்கு ஹோமத்திற்கெல்லாம் எல்லாம் பயன்படுத்துவாங்க அப்போ ரெண்டு மரக்கட்டை ஒன்னோட ஒன்று கடையிற பொழுது அது உள்ள நெருப்பு இல்லாவிட்டால் எங்கேருந்து வரும் இதெல்லாம் தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லணும் எல்லாத்துக்குமே ஐ டோன் நூ ஐ ஐ சொல்லாதீங்க இன்னும் சில பேர் கேட்குறாங்க எங்கள் வீட்டில் வழக்கமே இல்லைங்க நவராத்திரி வைக்கலாமான்னுட்டு தாராளமாக வைக்கலாம் அதாவது அந்த காலத்தில் ஏன் அவங்க விட்டு போயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன் வச்சுருப்பாங்க வீட்டில் வசதி குறைவாக இருக்கும் வேண்டாம்ப்பா இதெல்லாம் செலவு எல்லாரையும் கூப்பிடணும் மஞ்சள் வெத்தலை பார்க்கெல்லாம் தரணும் சுண்டல் பண்ணணும் அவ்வளோத்துக்கு வசதி இல்லைன்னு விட்டுருக்கலாம் அதுக்காக எங்கள் குடும்பத்துக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு வழக்கம் மட்டும் நீங்கள் வச்சுக்காதீங்க இப்போ நாம் எத்தனையோ இல்லாத வழக்கங்களெல்லாம் சேர்த்துக்கிறோம் இது நல்ல வழக்கம் எதுக்கு அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் சொல்லணும் என்ன சொல்லணும் இந்த மாதிரி மண்ணுலேயும் மரத்துலேயும் செய்கிற பொம்மையை வைக்கிறோம் ஏன்னா எல்லாத்துலேயும் அப்படியே சக்தி தான் இருக்கிறா தேவி தான் இருக்கிறா தேவி எல்லா இடத்துலையும் விரிந்து பறந்து இருக்கின்ற அந்த எனர்ஜியை இதுக்குள்ளே நாம் கொண்டு வச்சு அடுத்த தலைமுறைக்கு காட்டுறோம் அப்படிங்கிறத நீங்க சொல்லணும் சரி இப்போ நாங்கள் வைக்கலாமா அப்படின்னு கேட்டவங்களுக்கும் நான் பதில் சொல்லிட்டேன் தாராளமாக வைக்கலாம் உங்களுக்கு எவ்வளவு வசதி இருக்கோ அதுக்காக நீங்க உங்க வீட்டு உங்க வீட்டுக்கார ரொம்ப வருத்தப்படுத்தி ஆ அதெல்லாம் கிடையாது அம்மா வைக்கலாம்னு சொல்லிட்டாங்க நான் ஏழு படி வைப்பேன் அதெல்லாம் வேண்டாம் குழந்தைகளை வச்சுக்கிட்டு ஒரு மூணு படியில் ஆரம்பிங்க அடுத்த வருஷம் அஞ்சு படி வச்சுக்கலாம் இப்போ எல்லாமே விலையும் ஜாஸ்தியாக போச்சு இல்லையா அதனால இருக்கிறத வச்சு அல்லது நீங்கள் பரண்டில் பாருங்கள் எப்போவோ உங்கள் மாமியார் காலத்து பொம்மைகள் அப்படியே வைக்கப்பட்டு இருக்கலாம் அதை எடுத்து தூசி தட்டி பெயிண்ட் பண்ணணுங்கிறதுல நல்லா தொடச்சிட்டு நீங்கள் வச்சிங்கனாலே போகிறோம் ப்ரஷ் பண்ணிட்டு கூட வைக்கலாம் அப்புறமா அந்த வைக்கிற முறையில் நான் சொன்னேன் எல்லார் வீட்டிலையும் பூஜை இருக்காது இப்போ ஆசைக்கு வைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு கொலுவை வச்சுட்டு யார் வந்தாலும் மஞ்சள் வெத்தலை பாக்கு ஒரு பழம் ஒரு ஒரு சுண்டல் சாயங்கால வேலையில் அவங்கள கூப்பிட்டு எல்லாருக்கும் அதை எல்லாருக்கும் சமமா கொடுக்கணும் அதுதான் முக்கியம் அதாவது பக்கத்து வீட்டம்மா பணக்காரியங்கிறதுக்காக வெத்தலை பாக்கு அந்த இந்த உங்களுடைய வேலைக்காரியங்கிறதுக்காக அவளுக்கு வெத்தலை பாக்கு கொடுக்காம இருக்கக்கூடாது தேவி சர்வ பூதேஷு எல்லா உயிர்களிலும் சக்தியாக இருப்பவள் அவங்க வீட்டு வேலைக்காரன் முனியம்மாவாக இருக்கலாம் முனியம்மாவோட குழந்தையா இருக்கலாம் பக்கத்து வீட்டு மங்களம் மாமியாக இருக்கலாம் யார் வந்தாலையும் சமமாக பாவித்து எல்லாருக்கும் சந்தனம் குங்குமம் கொடுத்து நீங்கள் தாம்பூலம் கொடுக்கறதுங்கிறது ஒரு வழக்கம் படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா இந்த சம நோக்கு எல்லாரையும் சமமாக பார்க்கின்ற அந்த ஒரு அற்புதமான பார்வை உங்களுடைய குழந்தைகளுக்கு மனசில் பதியும் அவங்க ஆமாம் அம்மா அவங்களுக்கும் கொடுப்பாங்க இவங்களுக்கும் கொடுப்பாங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க அந்த எண்ணத்தை மனதில் விதைக்கணும் சில பேர் வீட்டில் கலசம் வச்சு நாலாவது படியில் கலசம் வச்சு ஒரு கலசத்தில் அரிசி கொஞ்சம் பருப்பு வச்சு ஒரு தங்கக்காசோ வெள்ளிக்காசோ போடுவாங்க அது மேலே மாவில் வச்சு தேங்காய் மேலே வச்சு அதுதான் கும்பம்ங்கிறது அந்த கும்பத்தை நாலாவது படியில் அம்மனாக வைத்து பூஜை பண்ணுறது வழக்கம் சில பேர் வீட்டில் லலிதா சகசரநாமம் சொல்லி பூஜை பண்ணுவாங்க எங்களுக்கு அதெல்லாம் வசதி இல்லை நாங்கள் வேலைக்கு போகிறோன்னு சொல்கிற அம்மாமார்களுக்கு சொல்கிறேன் குழந்தைகளுக்காக கொலு வையுங்கள் சாமி கும்பிட்றதுக்கு பூஜை உள்ள விளக்கு ஏற்றி வைக்கிற மாதிரி இங்கே ஒரு விளக்கு சாயங்காலத்துல ஏற்றி வைங்க ஒரு ஆரத்தி தட்டில் ஆரத்தி கரைச்சி முன்னால வச்சுருங்க இதெல்லாம் நீங்கள் ஆரம்பத்தில் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் சரி இந்த மரபொம்மையை பற்றி சொல்லிட்டீங்க மரப்பாச்சி பற்றி அதில் இன்னொரு விஷயம் சொல்ல விட்டு போச்சே இப்போ எதுக்காக ஒரு மரப்பாச்சியை வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டாக்க ஆணும் பெண்ணும் சமம் இப்போ நம்ம சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலேன்னு பாடுறோமே ஆணும் பெண்ணும் சமமானவர்கள் அப்படிங்கறத தான் இந்த மரப்பாச்சி இந்த மரப்பாச்சி பொம்மைய பாத்தீங்கன்னாக்கா இப்ப நான் இதெல்லாம் அலங்காரம் பண்ணி அழகா வேட்டி கிட்டியெல்லாம் கட்டி வச்சிருக்கு சாதாரணமா வீடுகளில் வைக்கிற பொழுது அதுல ஆடையே இருக்காது ஆனா குழந்தைகளுக்கு அதை பாக்குற பொழுது இது வேற மாதிரி இருக்கு இது வேற மாதிரி இருக்கு அப்படின்னு குழந்தைகள் ஒரு மூணு நாலு வயசு குழந்தைகள் கேட்கும்போது ஆமாம் இது ஒன்றை மாதிரி நீ பாப்பா இது பார்த்தியா தங்கச்சி பாப்பா மாதிரி பொம்பளை பாப்பா இப்படின்னு சொல்லி அதாவது ஒரு விகல்பம் இல்லாமல் ஆண் வேறு பெண் வேறு ஆனால் சமம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காகத்தான் ஒரு மர துண்டை எடுத்து அதை ரெண்டாக வெட்டி இந்த பக்கம் ஆண் இந்த பக்கம் பெண் பண்ணுவாங்க ரெண்டும் சமமாக இருக்கும் பின்னால் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இருக்காது அப்படியே சமமாக இருக்கும் ஒரு ஒரு அந்த இடத்துலலாம் செதுக்க மாட்டாங்க சும்மா ஜடை மட்டும் செதுக்கி வைப்பாங்க இது எப்பேற்பட்ட ஒரு ரகசியத்தை வேற எந்த நாட்டிலையும் செய்யாத ஒரு விஷயம் ஒரு மர ரெண்டாக்கி இந்த பக்கம் ஆண் இந்த பக்கம் பெண் ரெண்டையும் இப்படி திருப்பி வச்சீங்கனாக்க அப்புறமா அதில் மாப்பிள்ளை பிள்ளை பொண்ணு அப்படியெல்லாம் நம்ம அலங்காரம் பண்ணுற பொழுது குழந்தைங்களுக்கு ஆசை வரும் ஆ முண்டாசு கட்டலாம் மாப்பிள்ளைக்கு ஆ பொண்ணுக்கு நல்ல பட்டு புடவை கட்டலாம் இந்த ஆர்வத்தை தூண்ட வேண்டும் எல்லாத்தையும் அப்படியே ரெடிமேடாக கடையில் வாங்கி வச்ச காலம் அல்ல அழகா அலங்காரம் பண்ணுவாங்க அந்த அலங்காரம் பண்றதுங்கிறது ஜட போடலாமா அதுக்கு ஒரு குஞ்சலம் வைக்கலாமா ஒரு மாதிரி ராக்குடி வைக்கலாமா அப்படின்னு அம்மாவோ அத்தையோ பெரியம்மாவோ குழந்தைகளை வச்சுக்கிட்டு அந்த ஆர்வத்தை தூண்டி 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 தன்னுடைய ரசனையை வளர்த்து கொண்ட காலம் இந்த நவராத்திரி காலம் கலா ரசனையை வளர்த்து கொண்ட காலம் இந்த நவராத்திரி காலம் எல்லாரும் பாடுவாங்க இப்ப எல்லார் வீட்டுக்கும் வந்தா பாடுன்னு சொல்லுவாங்க பாடுன்னு சொன்னா எனக்கு பாட்டு தெரியாதுன்னு சொல்லாதுங்க நீ பாடினா உனக்கு சுண்டல் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்க என்ன தெரியுதோ அதை குழந்தைங்க பாடும் நாலஞ்சு எல்லாம் சேர்ந்து பாடும் ஒரே பாட்டை எல்லார் வீட்லேயும் பாடுவாங்க ஏய் நீ இதே பாட்டு தானே அங்கே பாடினேன்னு யாரும் கேட்க மாட்டாங்க எல்லார் வீட்லேயும் சுண்டல் கிடைக்கும் எல்லா சுண்டலையும் ஒன்றா போட்டு அப்படி ரசித்து சாப்பிட்ட காலம் இன்னும் ஒன்று சொல்ல விட்டு போச்சே கேட்கலையே நீங்கள் யாரும் என்ன சரி மரப்பொம்மையை பற்றி சொன்னீங்க இந்த மண் பொம்மையை பற்றி சொல்லலையே அப்படின்னா இந்த நவராத்திரி காலத்தில் ஏன் மண் பொம்மை வைக்கிறோனாக்க அந்த கலை கலைஞர்கள் இருக்கிறாங்கல்ல மண் வினை கலைஞர்கள் அவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏன்னா அவனுடைய கலாரசனையை மங்க விட்டுறக்கூடாது ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு மாதிரி பொம்மைகள் செய்வான் எங்கள் காலத்தில் நான் எங்கள் வீட்டில் ஒரு பிஸ்கெட் மாதிரி ஒரு ஒரு பொம்மை இருக்கும் நிஜமாவே பிஸ்கெட் மாதிரியே இருக்கும் பார்த்தா குழந்தைகள் உடச்சி வாயில் போட்டுக்கும் அந்த மாதிரி அவனால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லை ஒரு விதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மண் குயவன் யாரை போல இறைவனை போல இறைவன் எப்படி விதவிதமாக மக்களை படைக்கிறான் மிருகங்களை படைக்கிறான் அதை படைக்கிறான் மரத்தை படைக்கிறான் நம்ம இயற்கைன்னு சொல்கிறோமே அத்தனையும் அவனுக்கு தெரியும் ஒரு மண் வினை கலைஞன் என்ன செய்கிறான் நிலம் அதுலேருந்து களிமண் எடுக்கிறான் அதை வந்து கல் கட்டிலாம் இல்லாமல் மணல் இல்லாதபடி நல்லா சளிச்சிருவாங்க சளிச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றுறான் அகெயின் பஞ்சபூத கருத்து தான் நான் எதங்கேயும் சொல்கிறேன் மரத்துக்கு சொன்ன மாதிரி மண்ணுக்கும் சொல்கிறேன் கேளுங்க நிலத்திலேருந்து களிமண்ணை எடுத்து அதை அப்படியே ஷிஃப்ட் பண்ணுறது அப்படிம்பாங்க நன்றாக சலித்து அதில் தண்ணியை விட்டு நல்லா குழைச்சி காலாலையும் கையாலையும் மிதித்து பிசைவாங்க அதை மிதித்து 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 அப்படியே குழக்கட்டை செய்கிற மாவு மாதிரி இருக்கும் சமையல் செய்கிறவ அதனால எனக்கு அதுதான் ஞாபகம் வருது குழக்கட்ட மாவு மாதிரி மேல்யபிளாக இருக்கும் அதில் அவன் என்னெல்லாம் கற்பனை தோன்றுகிறதோ அது போல் நிறைய சிற்பங்களை செய்கிறான் இல்லையா செஞ்ச உடனே என்ன பண்ணுவான் மண் சிற்பத்தை நல்லா போட்டு சுட்டுடுவாங்க சூளையில் சுட்டு எடுத்து அதை ஆறின உடனே அதுக்கு வண்ணம் பூசி காற்றில் காய வைக்கிறான் இப்போ பஞ்சபூத்தங்களில் என்னெல்லாம் வந்தது நிலம் நீர் நெருப்பு காற்று அப்போ ஆகாயம் அதெங்க அப்படி நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த மண் வினைஞன் மண்ணை பிசிஞ்சு காலால் மிதித்து ஒரு தெய்வ உருவத்தை செய்து வண்ணம் பூசி காய வைத்து வைக்கிறானோ கடைசியில் தாயே பராசக்தி தான் செஞ்ச அந்த மண் இதுக்கே அந்த பொம்மைக்கே அவன் விழுந்து கும்பிடுவான் காரணம் தெய்வ நிலைக்கு உயர்த்தப்படுகிறது இப்போ இங்கேயும் அந்த பஞ்சபூதம் வந்துடுச்சு இல்லைங்களா அதை எப்படி காட்டலான்னு கேட்டாக்கா இதை பாருங்க இது நிலம் எல்லாம் முளைக்கிறதுக்காக நம்ம ஒரு நிலம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பச்சை வண்ணம் இது நீர் நீங்கள் எந்த பாத்திரத்தில் வச்சாலும் அதோட ஷேப் அதை எடுத்துக்கும் நான் ஒரு பானையில் வச்சுருக்கேன் தண்ணியன்னு வச்சுக்கோங்களேன் இங்கேருந்து களிமண்ணை எடுத்து அதை நல்லா சலித்து மென்மையாக சலித்து இந்த தண்ணியில கொஞ்சத்தை விட்டு நல்லா குழைச்சி பிசைஞ்சு அதில் ஒரு அழகான பொம்மை பண்ணி இது என்ன சொல்லியிருக்கேன் மேல் நோக்கி எரியறதுக்கு நெருப்பு இந்த நெருப்பில் சுட்டுடுறோம் பொம்மையை சுட்ட உடனே அது நல்லா நல்ல கெட்டியாகிடுது இல்லையா அப்புறம் அதை எடுத்து வெளியில் வச்சுட்டு நல்லா வண்ணம் பூசுகிறோம் இப்போ ஒரு பிள்ளையார் சிலை பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் பண்ணிவிட்டு அவருக்கு கண் தும்பிக்கைக்கு ஒரு வண்ணம் கையில் ஒரு கனி இதெல்லாத்தையும் கொடுத்து நாம் செய்கிற பொழுது அந்த வண்ணம் பூசின பிறகு அது காயணும் மழை பெய்யாமல் இருக்கணும் அவனுக்கு எத்தனை கவலை மண் வினைஞ்சனுக்கு நான் பொம்மையெல்லாம் பண்ணிட்டேங்க மழை வந்துருச்சுங்க அப்படின்னு நான் வருத்தப்படக்கூடாது இந்த காற்றில் காற்றுக்கு ஏன் இந்த வடிவம் அப்படின்னு கேட்டாக்கா காற்று இப்படி போகும் நேராக அடிக்காது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா காற்று அலை அலையாக வரும் இல்லையா இது காற்று இது பிந்து பிந்துன்னா ஆகாசம் இன்ஃபினிட்டிக்கு ஒரு டாட் வைப்பாங்க அதுதான் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம் அதனால பஞ்சபூதங்களை தன்னுள்ளே அடக்கி காட்டுகின்ற மண் பொம்மையும் மர பொம்மையும் வைத்து நவராத்திரி கொண்டாடுறதுங்கிறது நம்ம நாட்டு வழக்கம்